ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். இந்த நந்தியாவட்டை பூவை காமிச்சிட்டு இருக்கோம். எவ்வளவு மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஒரு செடியில் இவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இது கொஞ்ச நேரத்தில் இந்த பெரிய மொட்டுக்கள்லாம் விரிஞ்சிரும். இந்த விரிஞ்சிருக்கிறத பாருங்கள். இது மாதிரி அந்த நந்தியாவட்டை இந்த அளவு கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கு என்ன காரணம்? இது வாங்கி ஒரு 3 மாதம்தான் இருக்கும். அதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழகான பச்சை பசேர்னு இருக்குது. அதே சமயத்தில் மொட்டுக்களை பாருங்கள். ஒவ்வொரு இதுலேயும் 20-25 மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். பூவுடைய சைஸை பாருங்கள், எப்படி அழகாக விரியுதுங்கிறத பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், அளவிட முடியாத அளவுக்கு மொட்டுக்கள். எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஒரு நாளைக்கே 10-15 பூக்களை இது கொடுத்துட்ருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நந்தியாவட்டை இவ்வளவு அழகான பூக்கள், எவ்வளவு பச்சை பசேர்ன்ற இலைகள், இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா நம்ம இந்த செடிக்கு கொடுக்கின்ற சத்துக்கள் தான். இப்போ இந்த செடிக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சத்தை கொடுத்துருக்கோம், திரவ உணவை கொடுத்துருக்கோம். அதனால தான் இது இவ்வளோ தூரம் கொத்து கொத்தாக இருக்குது. இப்போ இந்த நந்தியாவட்டைக்கு நாங்கள் என்ன திரவ சத்தை கொடுத்தோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இது உங்களுக்கு வீட்டில் நீங்கள் அடிக்கடி உபயோகிக்கிறது தான், உங்கள் கண்ணு முன்னாடியே இருக்கிற சத்து தான். ஆனால் அது சத்துனே தெரியாமல் அதை நீங்கள் அதை வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கீங்க. அதை தான் நாங்கள் இப்போ இந்த செடிக்கு பயன்படுத்துகிறோம். இயற்கையில் இருக்கின்ற எல்லாமே இந்த செடிக்கு உரமாக பயன்படும் பொழுது அதை நாம் ஏன் பயன்படுத்தக்கூடாது? ஏன் இன்ஆர்கானிக் ஃபுட்டை போய் நாடணும்? ஆர்கானிக் ஃபுட்டிலேயே எவ்வளவு சத்துக்கள் இருக்குது. சரி, இவ்வளவே சொல்லிகிட்டே போகிறீங்களே, என்னென்ன ஆர்கானிக் ஃபுட்டு இதுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பட்டாணி. பட்டாணி ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்திருக்கோம். பட்டாணி ஊற வச்ச தண்ணியில் என்ன சார் இருக்க போகுது, அது இது கீழே தானே நாங்கள் கொட்டுவோம் அப்படின்னா நீங்கள் இது தெரியாமல் கொட்டுறீங்க. அதில் தான் ஏகப்பட்ட சத்து இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், செடி வளர்ச்சிக்கு தேவையான என்ன மினரல்ஸும் அதில் தான் இருக்குது. அதனால் அது அவசியம் இனிமேல் கொட்டக்கூடாது. எப்படி அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி செடிக்கு பயன்படுதுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த பட்டாணி ஊற வச்ச தண்ணி அதை விட சிறந்தது. வேறு என்ன பண்ணியிருக்கோம், அந்த பட்டாணி ஊற வச்ச தண்ணியோட பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். பெருங்காயத்தூள் உங்களுக்கே தெரியும், ஒரு கிருமி நாசினியாகவும் செயல்படும், ஒரு நுண்ணூட்ட சத்தையும் கொடுக்கின்றது. அத்தகைய பெருங்காயத்தூளை அந்த பட்டாணி கலந்த தண்ணியோடு போட்டிருக்கோம். இது ரெண்டாவதாக ஒரு உணவுப் பொருளை சேர்த்துருக்கோம். மூணாவதாக என்ன சேர்த்துருக்கோம், காலையில் எழுந்திரிச்சோம் நம்ம காப்பியை குடிக்கிறோமா, ஒரு புத்துணர்வு கிடைக்குதா, அதில் காஃபினுங்கிற பொருள் இருக்கா, அதே காப்பி தூளை தான் இந்த செடிக்கு பயன்படுத்துகிறோம். என்ன சார் செடி காப்பியாக குடிக்க போகுது, அதுக்கு போய் செடிக்கு போய் பயன்படுத்துகிறீங்களே, காப்பி தூளை வேஸ்ட் ஆக்கிட்டீங்க அப்படிங்களாம். இல்லை இல்லை, இந்த காப்பி தூளை அபரிதமான சத்து இருக்குது. இந்த சத்து செடிக்கு திடீரென்று ஒரு ஊட்டச்சத்து கொடுத்து உறக்க நிலையில் இருக்கிற செடியை மீண்டும் புதுப்பிச்சு அந்த செடியை வந்து அப்படியே வளர செய்யும், வேக வேகமாக வளர செய்யும். அந்த சத்துக்கள் இருக்குது. ஒரு செடி பூக்களையா குருத்து விடலையா, அப்படியே இருக்கா? நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். அந்த காப்பி தூளை தண்ணியில் கலந்து செடிக்கு சுற்றி ஊற்றி பாருங்கள். அப்புறம் இந்த மகத்துவத்தை அறியுங்க. இந்த மூன்று கலந்த தண்ணியை இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை எப்படி எப்படி நாங்கள் மிக்ஸ் பண்ணோங்கிறத வீடியோவில் பாருங்கள். பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம அந்த பச்சை பட்டாணியை ஊற போட்டிருக்கோம். இது வந்து நேற்று ஊறப்பட்டது, இன்றைக்கி ஒரு உபயோகத்துக்காண்டி ஊறப்பட்டிருக்கோம். இந்த தண்ணியை வந்து கீழே கொட்டுவாங்க, அதெல்லாம் கொட்டக்கூடாது. இதில் நுண்ணூட்ட சத்து ரொம்ப நிறைஞ்சிருக்கு. டைஅமோனியம் பாஸ்பேட், யூரியா போன்ற பொருட்களை பயன்படுத்துறதை விட அதிக அளவு சத்து இதில் ரொம்ப இருக்குது. இதில் நைட்ரஜன், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற எல்லா சத்துக்களும், எல்லா ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இதை ஒரு நாள் ஃபுல்லாக ஊறப்பட்டிருக்கனால அந்த பட்டாணியில் உள்ள எல்லா நுண்ணூட்ட சத்தும் இதில் இறங்கியிருக்கும். இதை நம்ம என்ன பண்ணலாம்னா தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இது மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். இது அப்படியே நம்ம செடிக்கு பயன்படுத்த முடியும். இருந்தாலும் நம்ம இதோட இன்னும் சில பொருட்களை சேர்த்து தான் பயன்படுத்த போகிறோம். ஏன்னா அதை இன்னும் இந்த உரத்தை சிறந்த உரமாக நம்ம மாற்ற போகிறோம். அப்படி என்னென்ன பொருட்களை இதில் சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இதோட நம்ம ஒரு பெருங்காயத்தூளை சேர்க்க போகிறோம். அதோட நம்ம இன்னொரு பொருளையும் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா காப்பித்தூள். இந்த மூன்றையும் சேர்ந்து ஒரு சிறந்த ஒரு உரமாக பயன்படுத்த போகிறோம். இந்த உரம் வந்து உரமாக மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படும். இது வந்து நம்ம 1க்கு 10ங்கிற விகிதத்தில் கலந்து செடிக்கு தண்ணியில் ஊற்றலாம். அதே மாதிரி உரமாகவும் பயன்படுத்தலாம். இந்த பாருங்கள், பெருங்காயத்தூளை பாருங்கள். அசோப்பட்டிட்டா என்கிற அழைக்கப்படுகின்ற இந்த பெருங்காயத்தூள் அதிக சக்தி நிறைந்தது. இது சாம்பாருக்கு மணமூட்டு பொருளாகவும் பயன்படுகிறது. உடலில் உள்ள அந்த வாயு தொல்லையிலிருந்து நம்மளை காப்பாற்ற பயன்படுகிறது. இதே மாதிரி தான் செடிக்கு இந்த வாசனை பொருள் அந்த செடிக்கு எறும்புகளை விரட்டும் தன்மை உடையது. இதை ஸ்ப்ரே பண்ணும்போது செடியில் உள்ள மாவு பூச்சி இறந்துவிடும். செடிக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இந்த செடிக்கு ஊற்றும் போது இந்த செடி பூ கொடுத்து முடிஞ்சு காஞ்சி கிடக்கும், அது வளராமலே இருக்கும். இதை நம்ம ஊற்றுறதுனால அந்த செடிக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்து மீண்டும் அந்த செடியை வளர செய்யும். அத்தகைய ஒரு ஊட்டச்சத்து நிறைஞ்சது தான் இந்த பெருங்காயத்தூள். இந்த பெருங்காயத்தூள் இயற்கையிலேயே அதிகளவு பயன்படுத்துகிறாங்க. இது தனியாகவே பயன்படுத்துவாங்க. நம்ம அதை இந்த ஊட்டச்சத்து நிறைந்த தண்ணி, அதாவது பட்டாணி கலந்த தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி நம்ம பயன்படுத்த போகிறோம். அப்புறம் ஒரு பொருளோட இன்னொரு பொருள் சேர்ந்து இப்போ இரண்டு பொருட்களாக மாறிவிட்டன. இரண்டுமே சத்தான பொருள், நைட்ரஜன், பொட்டாசியம், கால்சியம் நிறைந்த பொருள். நைட்ரஜன் வந்து இலைதழைகள் அதிகளவு வளர்கிறதுக்கு வேணும். இலைத்தழைகள் அதிகளவு இருந்தால் தான் நமக்கு வந்து காய்கள், கனிகள், பூக்கள் வரும்.
ரெண்டாவது பொட்டாசியம், வேர்கள் அதிகளவு பருவதற்கும் தண்டுகள் பெருக்குவதற்கும் இது தேவை. இப்பொழுது நம்ம இன்னொரு பொருளை பார்க்க போகிறோம். அது என்ன பொருள்னா காப்பித்தூள். இந்த காப்பித்தூளில் காஃபின் அப்படிங்கிற பொருள் இருக்குது. இது செடிக்கு ஒரு புத்துணர்வை தந்து அதிகளவு பூக்களை தர உதவுகிறது. நம்ம எப்படி காப்பி குடித்தா நமக்கு ஒரு புத்துணர்வு வருதோ அதே மாதிரி இதை பயன்படுத்தலாம். இது தனியாகவே தண்ணியில் கலந்து செடிக்கு சுற்றி ஊற்றலாம். இப்போ ரோஜா பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கணும்னா இதை ஒரு வாரம் ஒரு முறை ஊற்றினாலே ரோஜா செடிகள் அதிகளவு பூக்கும். அதே மாதிரி பூக்களே வளரலை, செடி மந்தமாக இருக்குன்னா இதை கலந்து ஊற்றும்போது நம்ம செடியானது சிறப்பாக வளரும். இந்த காப்பித்தூளையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அப்போ பட்டாணி கலந்த தண்ணியோட நம்ம அடுத்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த பெருங்காயத்தூளை சேர்த்தோம். இந்த பெருங்காயத்தூளோட இந்த காப்பித்தூள் அதையும் சேர்த்துருக்கோம், கலக்கிறோம். இந்த மூணும் கலந்து ஒரு சிறந்த உரமாக நமக்கு பயன்படும். இந்த சிறந்த உரம் எப்படி எப்படி நம்ம இந்த செடிக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த அடுத்தடுத்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு சிறந்த ஊட்டச்சத்து நிறைந்த உரம். இது செடிக்கு ஒரு புத்துணர்வு தரக்கூடியது. அதாவது செடிகள் பூக்கள் அதிகளவு வளருவதற்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இந்த காஃபியில் இருக்குது. இந்த டீ தூளையும் நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இந்த தடவை நாங்கள் இந்த காஃபி தூளை பயன்படுத்தியிருக்கிறோம்.
இப்போ ஒரு வாளியில் தண்ணி எடுத்திருக்கோம், இங்கே பாருங்கள். அதே சமயத்தில் ஒரு 2 லிட்டர் ஃபில்டரையும் எடுத்திருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை நல்லா கலந்துக்கிறோம். இதில் பட்டாணி ஊற வச்ச தண்ணி இருக்குது, பெருங்காயத்தூள் இருக்குது, அதோடு என்ன இருக்குது, காப்பித்தூள் இருக்குது. இந்த மூணும் கலந்ததை எடுத்துக்கிறோம். இதை இந்த ஃபில்டரில் கொஞ்சம் ஊற்றுறோம். ஃபில்டரில் ஓரளவு ஊற்றிட்டோம். மிச்ச தண்ணியை இதில் ஊற்றுறோம். எப்படி இருக்கு பாருங்கள், தண்ணியினுடைய கலரே மாறி போச்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கப்பு இருக்குது பாருங்கள். பெரிய செடினா ஒரு கப்பு ஊற்றுங்க, சின்ன செடினா ஒரு அரை கப்பு ஊற்றுங்க. ஏன்னா நேற்று மழை பெஞ்சிருக்கு. இந்த தண்ணியை ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா, தண்ணியை மண்ணை ஈரமாக்கி வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த தண்ணி உடனடியாக போகும், இல்லைன்னா வேஸ்ட் ஆகிரும். ஏற்கனவே மழை பெஞ்சதுனால எல்லா செடியும் ஈரமாக இருக்குது. இப்போ இந்த பாருங்க, இதுக்கு அரை கப்பு ஊற்றுறோம். இது பெரிய செடியாக இருக்கிறனால இங்கே பாருங்கள், ஒரு கப்பு ஊற்றுறோம். இதுக்கு அரை கப்பு ஊற்றுறோம். இந்த நந்தியாவட்டை இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு கப்பு ஊற்றுறோம். இதுக்கு சின்ன செடி தான் அரை கப்பு. இந்த பாருங்கள் ரோஸ், இந்த இதுக்கு ஊற்றுறோம். அதே மாதிரி இந்த பக்கம் அவரைக்காய் வெண்டைக்காய்லாம் இருக்குது, இதுக்கு நம்ம பண்ணுறோம் பாருங்கள். அவரைக்காவுக்கு நல்லா ஒரு பங்கு ஊற்றுறோம். இந்த மாங்கன்று வந்திருக்கு, அதுக்கு ஒரு அரை பங்கு ஊற்றுறோம். அது உள்ளே உள்ள செடிக்கு ஊற்றுறோம். இங்கே பாருங்கள், இதே மாதிரி எல்லா செடிக்கும் ஊற்றுங்க. இப்போ இந்த ஸ்ப்ரேயரில் நம்ம ஏற்கனவே ஊற்றிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ ஊற்றிருக்கோம் அப்படின்னா இந்த பாருங்கள், அரை கப்பு ஊற்றிருக்கோம். இந்த அரை கப்பை வந்து இதில் ஊற்றிருக்கோம். இதோட இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதை பாருங்கள், இந்த தண்ணியை ஊற்றுறோம். ஊற்றி 2 லிட்டர் கேனில் இதை ஊற்றுறோம். ஒரு முக்கால் கேன் ஊற்றினா போதும். இந்த முக்கால் வந்துருச்சு பாருங்கள். ரைட், இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா லாக் பண்ணுறோம். எல்லோரும் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரேயரை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுல நமக்கு ஏகப்பட்ட பயன்களை கொடுக்கும். எல்லோரும் இதே மாதிரி ஒரு ஸ்ப்ரேயர் வச்சுக்கோங்க. ஆன்லைனில் கிடைக்கும், ஒரு 200 ரூபா இல்லை 250 ரூபாம்பாங்க. இதை வாங்கி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இப்போ இதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லை. மேலே உள்ளதை இப்படி இது மாதிரி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தா போதும், அவ்வளோதான். இது முடிஞ்சு போச்சு. இப்போ இதை கொண்டு வர்றோம். இந்த பாருங்கள், செடிக்கு அடிக்க போகிறோம் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த பக்கம் உள்ள செடிக்கு எப்படி அடிக்கிறோம் பாருங்கள். இது மாதிரி எல்லா செடிக்கும் அடிங்க. இப்போ நம்ம செடிக்கு தேவையான சத்துக்களை கொடுத்துட்டோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் செடிக்கு அந்த பட்டாணி கலந்த தண்ணி, பெருங்காயத்தூள், காப்பித்தூளை கலந்து உரமாகவும் பயன்படுத்துங்க, பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுத்துங்க. செடி எப்படி வளருன்னு அப்புறம் எங்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.